Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு அக்ஷய திருதியை 2025 அன்று நாம் எந்த நேரத்தில் தங்கம் வாங்கினால் நம் செல்வம் பல மடங்காக பெருகும் என்பதற்கான பதிவு. அட்சய திருதியை இந்துக்களுக்கு மிகவும் முக்கியமான நாள். சித்திரை மாத வளர்பிறை திருதியை தினத்தில் அக்ஷய திருதியை கொண்டாடப்படுகின்றோம். அன்று தங்கம் வாங்க சிறந்த நாள். அன்று குறிப்பிட்ட நேரத்தில் தங்கம் வாங்கி லட்சுமி தேவியை வழிபடுவதால் செல்வம் பெருகும். அட்சய என்ற சொல்லுக்கு அள்ள அள்ள குறையாமல் பெருகுவது என்பது பொருள். இந்த நாளில் வாங்கும் மங்கள பொருட்கள், செய்யப்படும் தானங்கள் பல மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு அட்சய திருதியை ஏப்ரல் 30ஆம் தேதி 2025 புதன்கிழமை கொண்டாடப்படுகிறது. நம்முடைய பெரியவர்கள் சொல்லியிருப்பார்கள், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று. அப்படிப்பட்ட ரோஹிணி நட்சத்திரம் மற்றும் புதன்கிழமை சேர்ந்து வரும் நாள் அட்சய திருதியை ஆகும். அந்த நாளில் அமைந்திருப்பது மிகவும் சிறப்பானதாகும். ஏப்ரல் 29ஆம் தேதி இரவு 8:49 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி மாலை 6:41 வரை திருதியை உள்ளது. அன்று காலை 5:41 மணி முதல் 11:55 வரை பூஜை செய்ய நல்ல நேரம். தங்கம் வாங்க ஏப்ரல் 29 மாலை முதல் ஏப்ரல் 30 மதியம் 2:12 மணி வரை நல்ல நேரம். இந்த நாளில் செய்யும் தானம் தர்மம் என்றென்றும் பலன் தரும். தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த நாளில் செய்யும் ஜபம், யாகம், பித்ரு தர்ப்பணம், தானம் போன்றவை ஆன்மீக செயல்களில் என்றென்றும் பலன் தரும். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்கினால் அதிர்ஷ்டம் வரும் என்பது நம்பிக்கை. ஏப்ரல் 30 காலை 5:41 மணி முதல் மதியம் 2:12 மணி வரை தங்கம் வாங்க மிகவும் நல்ல நேரம். இந்த நேரத்தில் லட்சுமி மற்றும் குபேரருக்கு பூஜை செய்யலாம். லட்சுமி தேவியையும் வழிபட்டால் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். இந்த வருடம் அட்சய திருதியை அன்று சோபன் யோகம் உள்ளது. இது வைசாக சுக்ல பட்ச திருதியை பகல் 12:02 மணி யோகம் உள்ளது. கூடவே சர்வார்த்த சித்தி யோகமும் உள்ளது. இந்த யோகத்தில் லட்சுமி நாராயண பூஜை செய்தால் செல்வம் பெருகும், லட்சுமி தேவியின் அருளும் கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் அட்சய திருதியை தேதி, நேரம், தங்கம் வாங்க உகந்த நேரம் எப்போன்னு பார்த்தாச்சு. அடுத்த பதிவில் தங்கம் தவிர வேறு என்னென்ன பொருட்கள் அட்சய திருதி அன்று வாங்கலாம் என்று பார்க்கலாம்.